இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Thailand பிரதமருக்கு பெர்தானா புத்ராவில் அதிகாரப்பூர்வ வரவேற்பு. 2 நாள் அதிகாரப்பூர்வ வருகை மேற்கொண்டு மலேசியா வந்துள்ள தாய்லாந்து பிரதமர் பெய்டாங் டான் சினாபத்ராவிற்கு புத்ரஜெயா பெர்தானா புத்ராவில் இன்று காலை அதிகாரப்பூர்வ வரவேற்பு நல்கப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் பிரதமராக பதவியேற்ற பிறகு பெய்டாங் டான் மலேசியாவிற்கு மேற்கொள்ளும் முதலாவது பயணம் இதுவாகும். காலை 9 மணிக்கு புத்ரா பெர்டானா வந்தடைந்த அவரை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வரவேற்றார். பின்னர் இரு நாட்டு தேசிய கீதங்களும் இசைக்கப்பட்டன. அரச ரேஞ்சர் படையின் முதலாம் பட்டாளத்தின் 3 அதிகாரிகள் மற்றும் 102 உறுப்பினர்கள் வழங்கிய மரியாதை அணிவகுப்பை அவர் பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் தாய்லாந்து பிரதமரின் கணவர் பிடாக் சக்வாசா மற்றும் பிரதமர் அன்வாரின் துணைவியார் டத்தோஸ்ரீ வான் அசிசா வான் இஸ்மாயில் ஆகியோர் கலந்து கொண்டனர். வரவேற்பு நிகழ்வுக்கு பின்னர் வருகையாளர் புத்தகத்தில் கையெழுத்திட்டு பெய்டாங்டான் பிரதமர் அன்வாருடன் மலேசியா தாய்லாந்து வருடாந்திர ஆலோசக செயல் திட்டம் மீதான கூட்டத்தில் கலந்து கொண்டார். மீண்டும் அமைச்சரவையில் மாற்றமா? தமிழ் பேசக்கூடிய தலைவருக்கு பதவி வழங்கப்படுகிறதா? பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் அமைச்சரவையில் மீண்டும் மாற்றம் நிகழவிருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. டிஜிட்டல் துறை அமைச்சரான DAPயை சேர்ந்த கோபிந்த் சிங் டியோவிற்கு பதிலாக தமிழ் பேசக்கூடிய தலைவருக்கு அப்பதவி வழங்கப்படவிருப்பதாக பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இந்த விவகாரம் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக பிரதமர் துறையின் உள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் என்ன காரணத்தால் மாற்றம் கொண்டு வரப்படுகிறது என தெரியவில்லை. அன்வார் ஆட்சி அமைத்த பின்னர் ஒரு முறை அமைச்சரவையில் மாற்றம் நிகழ்ந்தது. இதனால் மீண்டும் மாற்றத்திற்கு சாத்தியமே இல்லை என்றும் சில தரப்பு கூறுகிறது. மடானி அரசாங்கத்தில் தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் இல்லை என்பது இந்தியர்கள் மத்தியில் ஒரு குறையாகவே இருந்து வருகிறது. புதிதாக தேர்வு செய்யப்படவிருக்கும் அமைச்சர் தமிழ் பேசக்கூடியவராக மட்டும் இன்றி DAP கட்சியை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் என்பதால் கிளான் நாடாளுமன்ற உறுப்பினர் வி. கணபதி ராவிற்கு வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என கூறப்படுகிறது. இந்த முழு அமைச்சர் பதவிக்கு தேசிய முன்னணியில் உள்ள சில கட்சிகள் அடிபோட்டு வருவதாகவும் நம்பப்படுகிறது. யார் எந்தவித அழுத்தத்தை கொடுத்தாலும் அக்கட்சிகளுக்கு அமைச்சர் பதவியை வழங்கி அன்வார் தவறு செய்துவிடக்கூடாது. வேண்டாம் என ஒதுக்கப்பட்டவர்களுக்கு அன்வார் மீண்டும் பதவியை வழங்கினால் இந்திய சமுதாயம் அதனை ஏற்றுக்கொள்ளாது. இதற்கிடையில் ஆட்சி அமைத்து வெற்றிகரமாக ஈராண்டுகளை கடந்திருக்கும் அன்வார் மீண்டும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாரா இல்லையா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. மேலும் பொது தேர்தலுக்கு முன்பாக இந்தியர்களுக்கு அன்வார் அளித்த வாக்குறுதிகளை இன்று வரை நிறைவேற்றவில்லை என இந்தியர்களில் சிலர் இன்னும் கோபத்தில் தான் இருக்கின்றனர். அதேபோன்று தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் இல்லாதது பெருத்த ஏமாற்றத்தை அளித்துள்ளது. மாற்றம் நிகழும் என நம்பி தமக்கு வாக்களித்த இந்தியர்களுக்கு அன்வார் என்ன கைமாறு செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
PKR கட்சி பேராளர்களில் இன மகளிர் கோட்டா முறை செனட்டர் சரஸ்வதி பாராட்டு. PKR கட்சியின் பேராளர்களில் இன மற்றும் மகளிர் கோட்டா முறையை அறிமுகம் செய்யும் சட்ட திருத்தமானது முற்போக்கு சிந்தனையுடையது என அதன் உதவி தலைவர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி பாராட்டினார். சமத்துவம், சமூக நீதி ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தும் விதமாக மிகவும் தைரியமாக கட்சி சட்ட திருத்தத்தில் மாற்றம் கொண்டு வந்துள்ளது. கட்சியில் முடிவெடுக்கும் தலைமை பொறுப்புகளில் இன மகளிர் பிரதிநிதித்துவம் ஒரு காலகட்டம் வரையில் குறைவாகவே இருந்தன. இது தொடர்பாக நடைபெற்ற PKR சிறப்பு மாநாட்டில் செய்யப்பட்டுள்ள சட்ட திருத்தம் வரவேற்கத்தக்கது. இந்த கோட்டா அறிமுகம் செய்யப்படுவதால் தங்களின் கருத்துக்களை துணிச்சலாக வெளிப்படுத்த முடியும் என தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சருமான சரஸ்வதி கூறினார். அதோடு பல இனத்தவர்களின் தேவைகளை வெளிப்படுத்த இது ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. அரசியலில் மகளிரின் பங்கு அதிகரிக்க இது ஒரு முன்னெடுப்பாகும். சிறப்பு பேராளர்கள் மாநாட்டில் கட்சியின் பொதுச் செயலாளர் ஃபுசியா சாலே வலியுறுத்தியுள்ள தலைமைத்துவ மேம்பாட்டு திட்டத்தில் அரசியலும் கல்வியும் இணைக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். SPM மாணவர்களுக்கான பிரத்யோக வகுப்பை விரிவாக்கம் செய்ய திட்டம். SPM தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு போதிக்கப்பட்டு வரும் பிரத்யோக வகுப்பு இதர மாவட்டங்களில் விரிவாக்கம் செய்ய திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருவதாக பேராக் மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ சரானி முகமது கூறினார். 5ஆம் படிவ மாணவர்கள் தேர்வுக்கு தயார் செய்ய இம்மாநிலத்தில் லெங்கோங் நாடாளுமன்ற தொகுதியில் தொடக்கமாக மேற்கொள்ளப்பட்ட பிரத்யோக வகுப்பின் வழி அவர்கள் சிறந்த அடைவு நிலையை அடைய வழிவகுத்துள்ளது. இந்த வகுப்பு கடந்த 2020ஆம் ஆண்டு கோவிட் காலகட்டத்தில் இணையத்தின் வழி தொடங்கப்பட்டது. தற்போது நேரடி வகுப்புகளாக அது மாற்றம் கண்டுள்ளது. இந்த வகுப்பை மற்ற தொகுதியில் உள்ள பள்ளிகளும் தொடங்க பலர் ஆர்வம் கேட்டுள்ளதால் அதனை விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றன. லெங்காங்கில் உள்ள டத்தோ அகமது இடைநிலை பள்ளியில் SPM பிரத்யோக வகுப்பை நிறைவு செய்து வைத்து உரையாற்றிய சரானி முகமது இவ்வாறு கூறினார். இந்த வகுப்பு நாடி இயக்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் முனைவர் எஸ் சண்முகவேலு மற்றும் ஆசிரியர்களை கொண்டு சிறப்பாக நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
என் பெயர் டாக்டர் சண்முகவேலு சுப்பிரமணியம். நான் இன்று லெங்கோங் கோத்தா தம்பான் சட்டமன்ற இடத்தில் உள்ள ஒரு பள்ளியில் இந்த வருட SPM மாணவர்களுக்கு நடத்தப்பட்ட பிரத்யேக வகுப்பின் நிறைவு விழாவை நமது மாநில மந்திரி புசார் Yang Amat Berhormat Dato Seri Saarani bin Mohamad அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இங்கே இந்த நடத்தப்பட்ட இந்த பிரத்யேக வகுப்பின் நிறைவு விழா இது 5வது வருடமாக நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்பாக டூன் கோத்தா தம்பான் என்று சொல்லக்கூடிய கோத்தா தம்பான் சட்டமன்றத்தில் உள்ள 3 பள்ளிகளுக்கு உள்ள மாணவர்களுக்கு சுமார் 185 மாணவர்களுக்கு இந்த பிரத்யேக வகுப்பு 2020 இளங்கலை வழியில் நடத்தப்பட்டது. அதன் பிறகு அந்த புரோகிராம் சிறப்பாக நடைபெற்றதால் நமது மாநில மந்திரி பசார் அவர்கள் தொடர்ந்து 2வது வருஷமும் 3வது வருடமும் நடத்த சொல்லி இன்று 5வது வருடமாக அது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வருடம் கெனரிங் சட்டமன்றத்தில் உள்ள மேலும் 4 பள்ளியோடு சேர்த்து இப்பொழுது 7 பள்ளிகளுக்கு இந்த பிரத்யேக வகுப்பு நடத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இன்று தற்பொழுது நமது மாநில மந்திரி பசார் அவர்கள் இந்த நிறைவு விழாவில் உரையாற்றும் பொழுது இந்த திட்டத்தை மேலும் விரிவாக்கம் செய்து கிரிக் நாடாளுமன்றத்தில் உள்ள, அதாவது உளு பேரா வட்டாரத்தில் உள்ள அனைத்து பள்ளி 14 பள்ளிகளிலும் நடத்த சொல்லி கேட்டுக்கொண்டார். இந்த புரோகிராம் 6 மாத காலமாக நடைபெற்றது. SPM படிக்கும் மாணவர்களுக்கு அந்தந்த பள்ளிக்கூடத்தில் தேவைப்பட்ட வேண்டுகோளினக்கு தேவைப்பட்ட பாடங்களுக்கு ஆசிரியர்கள், சிறந்த ஆசிரியர்களை வைத்து பிரத்யேகமாக வகுப்பு நடத்தப்பட்டுள்ளது. இந்த வகுப்பு மேலும் எதிர்வரும் காலங்களில் மேலும் வேறு பகுதிகளுக்கும் விரிவாக்கம் செய்ய வாய்ப்புள்ளது. வேறு வட்டாரத்தில் உள்ள தலைமை ஆசிரியர்கள் டத்தோ ஸ்ரீ சரானி அவர்களிடம் தங்களுடைய வேண்டுகோளை வைத்தால் அவர் இதை பரிசீலித்து அதை நடத்துவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது.
பிரபல தபேலா இசைக்கலைஞர் ஜாகிர் ஹுசேன் காலமானார். பிரபல தபேலா இசைக்கலைஞர் ஜாகிர் ஹுசேன் காலமானார். உடல்நலக் குறைவால் அமெரிக்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் குடும்பத்துடன் வசித்து வந்த ஜாகிர் ஹுசேனுக்கு உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இருதய நோய் பிரச்சினைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இருதய நோய் பிரச்சினை காரணமாக கடந்த வாரம் ஜாகிர் ஹுசேன் ICUவில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் தற்போது அவர் உயிர் பிரிந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவை சேர்ந்த ஜாகிர் ஹுசேன் பிரபல தபேலா இசை மேதை உஸ்தாத் அல்லா ரகா கானின் மகன் ஆவார். தந்தையை பின்பற்றி ஜாகிர் ஹுசேன் சிறுவயது முதலே இசை நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தார். தால் உட்பட AR Rahman இசையமைப்பிலும் ஜாகிர் ஹுசேன் தனது பங்களிப்பை செய்துள்ளார். இசை சேவைக்காக ஜாகிர் ஹுசேனுக்கு பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. அதேபோல் சர்வதேச அளவில் உயரிய விருதான கிராமி விருதை 4 முறை வென்றவர் ஜாகிர் ஹுசேன். அவரின் மறைவு இசைப்பிரியர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.